Hello friends, welcome back K P S channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் தமிழ் மாதமான நான்காவது மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த தமிழ் மாதம் நான்காவது மாதம் ஆடி மாதம் நிறைவடைவதற்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருக்குது. இந்த மாதம் நிறைவடைந்ததுக்கு பின்னாடி ஐந்தாவது தமிழ் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஐந்தாவது தமிழ் மாதம் ஆவணி மாதம். ஆடி முடிந்து ஆவணியானது பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய ஆவணி மாதத்தில் கிரகநிலைகள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த ஆவணி மாதம் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆவணி மாதம் என்னைக்கு பிறக்க போகுதுன்னா ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த டைம் பிறக்க போகுது. ஸோ பிறக்கக்கூடிய இந்த நாள் அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறதுனால இது ரொம்ப விசேஷம். ஏன்னா சூரியன் அவருடைய சொந்த வீடான சிம்ம ராசியில் ஆவணி மாதம் வரப்போகிறாரு. சூரியனுடைய பவன இயக்கத்தை வைத்து தான் தமிழ் மாதமானது கணக்கிடப்படுது. சூரியன் கடகராசியில் இருக்கும்போது ஆடி மாதமாகவும் இப்போ சிம்ம ராசிக்கு வரும்போது ஆவணி மாதமாகவும் குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி இந்த ஆவணி மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாகவும் ஒரு பக்கம் ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. இந்த ஆவணி மாதத்துக்குன்னு இருக்கக்கூடிய சிறப்புகளை ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல ஆவணி மாதத்துக்கான சிறப்புகளை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன பலன் வந்து ஆவணியில் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு ஆவணி மாதத்துடைய சிறப்புகளை பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலி இந்த ஆவணி மாதம் தமிழ் மாதங்களில் ரொம்ப முக்கியமான மாதம். தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது. அம்மன் வழிபாட்டுக்குரிய ஆடி மாதம் நிறைவடைந்து தற்போது ஆவணி மாதம் துவங்க போகுது. இது முழுமுதற் கடவுளான விநாயகரையும் காக்கும் கடவுளான திருமாலையும் உலகிற்கே தந்தையாக விளங்கக்கூடிய சிவனையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதம். விநாயகரும் கிருஷ்ணரும் அவதரித்த மாதங்கிறதுனால இந்த மாதம் விசேஷ நாட்கள் அதிகம். பொதுவாக ஆவணி மாதத்தில் வெயிலுடைய தாக்கம் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்து தான் இந்த ஆண்டு முழுக்க காலநிலை எப்படி இருக்கும் என்பதை கணிக்கக்கூடிய வழக்கம் நம்ம முன்னோர்கள் வைத்திருக்கிறாங்க.
அதனால் ஆவணி மாதத்தில் காலநிலை நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வழிபாடு செய்யக்கூடிய வழக்கமும் இருக்குது. ஆக்சுவலி தமிழ் நாட்காட்டியின் ஐந்தாவது மாதமாக வருவது ஆவணி மாதம். இது தமிழ் சந்திர மாதம் என்று குறிப்பிடப்படும். சூரிய பகவான் தனது சொந்த வீடான சிம்ம ராசியில பயணத்தை துவங்கக்கூடிய மாதமாக ஆவணி மாதம் திகழ்கிறது. முழுமுதற் கடவுளான விநாயகர், அப்புறம் திருமாலுடைய மிக சிறப்பான அவதாரங்களான கண்ணன், வாமனர் அவதாரங்கள் அவதரித்தது இந்த ஆவணி தான். அதனால் அற்புதங்கள் நிறைந்த ஆன்மீக மாதம் என போற்றப்படுது ஆவணி மாதம். அது மட்டும் இல்லாமல் ஜோதிட ரீதியாக சிங்க மாதம் என்றும் மாதங்களில் அரசன் என்றும் சிறப்போடு அழைக்கப்படுது. கேரளாவில் கூட ஆவணி மாதமே ஆண்டின் முதல் மாதமாக கருதப்படுது. இந்த ஆவணி மாதத்தில் தான் விநாயகர் சதுர்த்தி, மகா சங்கடகர சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, ஓணம், ஆவணி மூலம், ஆவணி அவிட்டம், ஆவணி ஞாயிறு, புத்திரத ஏகாதசி, காமிகா ஏகாதசி இந்த மாதிரி அவசியம் கடைபிடிக்க வேண்டிய விரதங்கள் வருகிறது. அதில் மெயினாக வந்து விரதம் எதெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். மெயினாக எதெல்லாம் கடைபிடிக்கணுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு விநாயகர் சதுர்த்தி கடைபிடிக்கணும். விநாயகர் பெருமான் அவதரித்த தினமான விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில் கொண்டாடப்படுது. இந்த தினம் விநாயகருக்கு சக்கரை பொங்கல், மோதகம், அவல் பொரி, சுண்டல், விளாம்பழம், கொழுக்கட்டை, ஆப்பம் ஆகியவை நெய்வேத்தியமாக படைத்து அருகம்புல், வெள்ளருக்கு, செம்பருத்தி ஆகியவை படைத்து வழிபடுவது சிறப்பானது. ஆக்சுவலி சதுர்த்தி விரதம் இருக்கிறவங்க விநாயகர் சதுர்த்தியில் துவங்குவது நல்லது. சதுர்த்தி விரதம் கடைபிடித்தால் செல்வ செழிப்பு, காரிய வெற்றி, புத்தி கூர்மை, குழந்தை பெரு, தொழில் வளம், உடல் ஆரோக்கியம் ஆகியவை பெருகும். அதனால் விரதம் வந்து கண்டிப்பாக சதுர்த்தியில் இருக்கிறது நல்லது. அப்புறம் ரெண்டாவதாக முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய விரதம் என்னென்னா மகா சங்கடகர சதுர்த்தி. ஆக்சுவலி ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் எப்படி வரக்கூடிய சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தியோ அது போல் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி தான் மகா சங்கடகர சதுர்த்தி. இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கிறவங்க ஆவணி மாத சங்கடகர சதுர்த்தியில் தூங்குறது நல்லது. சங்கடகர சதுர்த்தி விரதத்தின் போது பகல் முழுவதும் உண்ணாமல் மாலை வேளையில் விநாயகர் வழிபாடு, சந்திர தரிசனம் செய்யணும். அதன் பிறகு விரதத்தை நிறைவு செய்யணும். சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டின் போது விநாயகர் பெருமானுடைய முப்பத்தி ரெண்டு வடிவங்களில் ஒன்றான சங்கடநாதன கணபதி வடிவத்தை வணங்க வேண்டும். சங்கடகர சதுர்த்தி வழிபாடு அனைத்து துன்பங்களையும் நீக்கி சௌபாக்கிய வாழ்வு தரக்கூடியது. அதனால தான் இந்த விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்கணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் மூணாவது கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விரதம் கிருஷ்ண ஜெயந்தி. இறைவனை குழந்தை பருவமாக பாவித்து வழிபடுவதில் முதலிடம் கிருஷ்ணனுக்கு தான். திருமால் கண்ணனாக அவதரித்தது ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமியோடு வரும் ரோகிணி நட்சத்திர நாளில் தான். இந்த நாளை கிருஷ்ண ஜெயந்தியாக நாம் ஆண்டுதோறும் கொண்டாடுறோம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கண்ணனுக்கு பிரியமான பால், வெண்ணெய், இனிப்பு சீடை, முறுக்கு, அதிரசம், அவுளு, சீடை, தட்டை, தேன்குழல் இந்த மாதிரி இனிப்பு வகைகளும் பழங்களும் வைத்து வழிபடுவது நல்லது. சிறு குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் வேடமணிந்து வீடுகளில் கண்ணன் பாதம் அறிந்து கண்ணனை வீட்டுக்கு அழைக்கக்கூடிய வழக்கத்தை வைங்க. கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருக்கக்கூடியவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்புறம் இன்னொன்று முக்கியமான இந்த ஆவணியில் பண்டிகை என்னன்னா ஓணம். ஆவணி மாத பௌர்ணமியொட்டி திருவோண நட்சத்திரத்தில் ஓணம் பண்டிகை கேரளாவிலையும் தென் தமிழகத்திலும் மலையாள மொழி பேசக்கூடிய மக்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். அத்திப்பூ கோலம், ஓண விருந்து ஆகியன இந்த பண்டிகையின் சிறப்பம்சம். ஆவணி மாத அஸ்த நட்சத்திரத்தில் துவங்கி திருவோண நட்சத்திரம் வரை மொத்தம் பத்து நாட்கள் இந்த பண்டிகை கொண்டாடப்படும். இது கேரளாவின் அறுவடை திருநாள், கேரள தீபாவளி, கேரள புத்தாண்டு என பல பெயர்களில் சிறப்பித்து அழைக்கப்படுது. ஓண பண்டிகையின் போது கசப்பு சுவை தவிர மற்ற சுவைகளில் அறுபத்தி நாலு வகை உணவு தயார் செய்து ஓண விருந்தளிக்கிறது சிறப்பு. ஸோ இதெல்லாம் தாங்க ஆவணியில் முக்கியமான விரத நாட்கள். இப்போ உங்களோட ராசிக்கு ஆவணி மாத பலனை பார்க்க போகிறோம். ஸோ ஆவணி மாதம் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. டாப் கிளாஸ் யோகம், காதல், அரசு வேலையில் குட் நியூஸ், இந்த மாதிரிலாம் பலன்கள் கிடைக்கும். ஆக்சுவலி ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் பிறக்க போகுது. இதனால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு பலன்கள், பரிகாரங்கள், என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் குறித்து சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குங்க. சூரியனுடைய இயக்கத்தை வைத்து தமிழ் மாதங்கள் ஆரம்பிக்கப்படுது. அதன்படி தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி என்கின்ற உயர்நிலை அமைப்போடு சிம்மத்தில் வலுவாக இருக்க போகிறாரு. இது விசேஷமான அமைப்பாகும். குரு வந்து மிதுனத்திலையும் சனி மீனத்திலையும் சுக்கிரன் புதனுடைய இயக்கங்கள் கடகத்திலையும் சிம்மத்திலையும் மாறி இருக்க போகுது. அப்புறம் கண்ணில் செவ்வாய் இருப்பது நல்ல விசேஷமான நிலை. புதனில் குருவும் செவ்வாயும் இருக்கிறது விசேஷம். கடகத்தில் சூரிய புதன் சுக்கிரன் இருப்பது நல்ல அமைப்பு. கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவ குரு பார்ப்பது நல்ல மாற்றங்களை தரும். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறக்கும் போது உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த கிரக நிலைகளால் ஆவணியில் நல்ல திருப்பங்கள், புதிய அறிமுகங்கள் கிடைக்கும். அற்புதமான மாதமாக இருக்கும். ஆரம்ப காலத்தில் இரண்டாவது இடத்துல புதன் பகவான் இருப்பார். அதன் பிறகு மூன்றாவது இடத்துல தொடர்பு கொண்டு சூரியனோடு சேர்ந்து வலுவான நிலையில் இருப்பார். புதன் சூரியனோடு இணைந்தே வருவார். இதனால் தைரியம், தன்னம்பிக்கை அதிக அளவில் உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் மூன்றாவது இடத்துல மூன்றாம் அதிபதியாக சூரியன் இந்த மாதம் முழுவதும் ஆட்சி என்கின்ற நிலையில இருக்க போகிறார். சூரியன் கேதுவோடு அவர் சேர்ந்தாலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. சூரியன் ராகுவோடு சேர்ந்தால் மட்டுமே அதிக பலன்வீனம் அடைவீங்க.
அப்புறம் நான்காவது இடத்துல மாதம் முழுவதும் செவ்வாய் பகவான் இருப்பதால் வீடு வாசல் தொடர்பான விஷயங்களில் சில செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. வீடு கட்டி கொண்டு இருக்கிறவங்களுக்கு சிறிய சிறிய பிரச்சனைகள், அலைச்சல்கள் கண்டிப்பாக வரும். வயதான அம்மாவை கொண்டவர்களுக்கு அவரிடமிருந்து வரக்கூடிய தாள்கள் நன்றாக இருக்காது. தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் அம்மாவை வந்து பார்த்து செல்ல வேண்டும் என்ற ஆசை ஏற்படும். அம்மாவை பற்றிய சிந்தனை உங்களுக்கு அதிகம் உண்டாகும். உங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், படிப்பில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் காண்பீங்க. சொந்த வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் நன்றாக இருக்கும். ஆவணி மாதம் பதினைந்து தேதிக்குள்ள காதல் உறவுகள் அற்புதமாக இருக்கும். திருமணமாகாத நிலையில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் மிதுன ராசிக்காரங்களுக்கு புதிய அறிமுகங்கள் கிடைத்து திருமணமாகும். ஏழாவது இடத்தை குரு பார்ப்பதால் வாழ்க்கை துணையை உறுதி செய்யக்கூடிய நிலை உண்டாகும். காதலன் காதலி இணைந்து வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய யோகம் உண்டாகும். மெயினாக வந்து காதல் இருப்பவங்க உங்கள் துணையோடு பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற ஆசைகள் ஏற்படும். அரசாங்க வேலைக்காக காத்திருப்பவங்களுக்கு, அரசாங்க தேர்வுகள் எழுதி கொண்டிருப்பவங்களுக்கு இந்த மாதத்திலிருந்து ஒரு வருடத்துக்கு கிடைக்கக்கூடிய யோகத்தினால வேலை கிடைக்கும். ஆக மொத்தம் சுப விஷயங்கள் நடக்கும், அற்புதமான மாதமாக இருக்கும். மொத்தத்தில் ஆவணி மாதம் அதிர்ஷ்டங்களையும் மாற்றம் முன்னேற்றங்களையும் அள்ளித்தரக்கூடிய காலகட்டம். இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்க்கட்டும். அவங்களும் வந்து மிதுனமாக இருந்தால் இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். Thank you.